ஓம் சாந்தி. रूहानी रॉयल्टी और पवित्रता की पर्सनालिटी को धारण करो. ஆன்மீக ராயல் தன்மையையும் தூய்மை தன்மையின் பர்சனாலிட்டியையும் தாரணை செய்யுங்கள். यदि वरदाता और वरदानी दोनों का संबंध समीप और स्नेह के आधार से निरंतर हो और सदा कंबाइंड रूप में रहो तो पवित्रता की छत्र छाया स्वतः रहेगी. வரங்களின் வள்ளல் மற்றும் வரம் பெற்ற ஆத்மாக்கள் இருவரின் உறவும் நெருக்கமானதாகவும் அன்பின் ஆதாரத்திலும் நிரந்தரமாக இருக்குமென்றால் மற்றும் சதா இணைந்த ரூபத்தில் இருக்கும் என்றால் தூய்மைத்தன்மையின் குடைநிழல் எப்போதும் தானாகவே இருக்கும். ஜஹாं सर्वशक्तिवान बाप है वहाँ अपवित्रता स्वप्न में भी नहीं आ सकती है. எங்கே சர்வசக்திவான் தந்தை இருக்கிறாரோ அங்கே கனவில் கூட தூய்மையற்ற தன்மை வர முடியாது. ஜப் அகேலே ஹோத்தே ஹோ தோ பவித்ரதா கா சுஹாக் சலா ஜாத்தா ஹை. எப்போது நீங்கள் தனியாகி விடுகிறீர்களோ அப்போதுதான் தூய்மைத்தன்மையின் சுமங்கலத்தன்மை சென்று விடுகிறது. ஓம் சாந்தி.